பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நாம் பார்க்க போகிற மிஷனரியின் பெயர் கார்ல் பேக்கர் என்கிற ஒரு சகோதரர். இவர் ஆப்பிரிக்கா தேசத்தில் ஊழியம் செய்தார். 1894ஆம் ஆண்டு இந்த உலகத்தில் பிறந்து, அமெரிக்கா தேசத்தில் பிறந்து ஏழ்மையான ஒரு குடும்பத்தின் மகனாக இவர் வளர்க்கப்பட்டார். இவர் பிறந்ததிலிருந்து குடும்ப பொறுப்பின் காரணமாக மேற்படிப்பை படிக்க முடியாத சூழ்நிலையில, அவருடைய குடும்பத்தின் சூழ்நிலை காரணமா, ஏன்னா அவங்க அப்பா இல்லை, அவங்களுக்கு ஒரு சகோதரி, ஒரு தாயார், தன்னுடைய வயது முதிர்ந்த தாயார் ஒருவர் இருந்தார். அதனால இப்படிப்பட்ட ஏழ்மையான குடும்பத்துல இருந்த இந்த கார்ல் பேக்கர் என்கிற இந்த சகோதரர் இந்த குடும்ப சூழ்நிலையின் காரணமாக தன்னுடைய படிப்பு ஆர்வத்தை, படிக்க வேண்டிய ஆசையை, இது எல்லாத்தையும் ஓரங்கட்டிட்டு ஒரு சின்ன வேலை செய்யும்படியாக ஒரு பட்டறைக்கு வேலைக்கு போனார். அப்படி வேலை செய்து கொண்டிருந்த போது, அந்த வேலை செய்து கொண்டிருந்த கொஞ்ச நாட்கள்லேயே ஒரு சில நபர்களின் மூலமாக இயேசு அறிந்து கொண்டார். ஏழ்மையான குடும்பத்துல வாழ்ந்து கொண்டிருந்த நபருக்கு இயேசு ரொம்ப தேவை. அதனால அதை காரணமா வைத்தே அவரை சந்தித்த நபர்கள் அவங்களுக்கு இயேசுவை பத்தி சொல்லி கொடுத்தாங்க. இயேசுவை தெரிஞ்ச உடனே தன்னுடைய எல்லா சூழ்நிலைகளை, தன்னுடைய எல்லா ஏழ்மையான நிலைமைகளை எல்லாவற்றையும் ஆண்டுடைய கரத்துல ஒப்பு கொடுத்து இவர் ஜெபித்து இவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய இளம் வயதில் ஆண்டவருக்கு தன்னை அர்ப்பணித்தார். அப்படி அர்ப்பணித்த உடனே இவர் ஒரு பொருத்தனை பண்ணி ஜெபித்தார். என்ன ஜெபம் பண்ணார் அப்படின்னு சொன்னா, எனக்கு படிப்பை தாரும், நான் அந்த படிப்பை உமக்காக செலவழிப்பேன் அப்படின்னு சொன்னார். என்ன அர்த்தம்னா, நான் எனக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வத்துல இருக்கிறேன், ஆனா என்னால படிக்க முடியல என் சூழ்நிலை காரணமா. என்னை நீங்க படிக்க வச்சீங்கன்னா, என்னை நீங்க படிக்க வைத்து என்னை டாக்டர் ஆக்குனீங்க அப்படின்னு சொன்னா, அந்த படிப்பை, அந்த ஞானத்தை நான் உமக்காக செலவழிப்பேன் அப்படின்னு பொருத்தனை பண்ணி ஜெபிக்க ஆரம்பித்தார். இவர் ரட்சிக்கப்பட்ட உடனே இவர் செய்த முதல் ஜெபம் இதுதான். இப்படி அர்ப்பணிக்கப்பட்டு செய்த இந்த ஜெபத்தின் மூலமாக ஆண்டவர் அந்த அர்ப்பணிப்பை பார்த்து அவரை நல்ல ஒரு மருத்துவ கல்லூரியில 22வது வயதுல பிலதெல்பியா கல்லூரியில மருத்துவ படிப்பை இவர் படிக்கிறதுக்கு கர்த்தர் கிருபை செய்தார். யார் ஃபீஸ் கட்டுறாங்க, என்ன படிக்க வைக்கிறாங்க, இவருக்கான தேவைகள் எப்படி சந்திக்கப்படுதுங்கிறத யாருக்குமே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு இவரை கர்த்தர் நேர்த்தியாய் ஒரு நல்ல அமெரிக்க பல்கலைக்கழகத்துல உள்ள மருத்துவ படிப்பை படித்து முடித்து மருத்துவராக இவர் வெளியே வந்தார். இப்படி இவர் நல்ல அமெரிக்க துறையில நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு சொன்னோடனே, இனி இவருடைய படிப்பு திறமையை வைத்துக்கொண்டு வேலை செய்து தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய தாயாரை காப்பாற்றலாங்கிற எதிர்பார்ப்போடு இவர் கிளம்பி வந்தார். ஆனா கல்லூரியிலிருந்து வெளியில வந்து கொஞ்ச நாள்லயே அவருக்கு ஆப்பிரிக்கா தேசத்துல ஒரு மிஷினரி அழைப்பு வந்தது. ஆப்பிரிக்கால இருந்த மிஷினரி, ஒரு மருத்துவ மிஷினரி மரித்து போனதுனால அவங்களுடைய இடத்துல இன்னொரு ஒரு மருத்துவ மிஷினரி தேவை அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்ப இவருடைய சூழ்நிலை இவருக்கு முன்னால நிக்குது. ஏன்னா அவங்களுடைய தாயார், அவங்களுடைய சகோதரி, இவங்களுடைய எதிர்காலம் இது கருத்துல கொண்டு இதை எப்படி விட்டுட்டு நம்ம போறது, எல்லாத்தையும் இவங்களை இப்படி இப்படியே விட்டுட்டு நம்ம எப்படி கண்காணாத இடத்திற்கு போகிறதுன்னு சொல்லி ரொம்ப யோசிச்சார். அப்படி இருக்கும்போது தான் ஆண்டவர் ஒரு நாள் அவருடைய ஜெபத்துல ஆண்டவர் அவருக்கு கற்றுக் கொடுத்த அவர் பொருத்தனை பண்ணினதை கர்த்தர் நினைவுபடுத்தினார். அப்பதான், ஆமா, என்னை நீங்க படிக்க வச்சீங்கன்னா என் படிப்பை உங்களுக்காக செலவழிப்பேன்னு சொன்னனே அப்படின்னு சொல்லி இவர் செய்த பொருத்தனையை நினைவுபடுத்தி அந்த நினைவுக்கு வந்த உடனே அதுக்கு தன்னை முழுமையாய் அர்ப்பணித்து 1992ஆம் ஆண்டு தனது பணியை இங்கே செஞ்சிட்டு இருந்த வேலையெல்லாம் விட்டுட்டு அவர் படிச்சிருக்கிற படிப்புக்கு தக்க ஊழியத்தை செய்கிறதற்காக ஆப்பிரிக்காவை நோக்கி பயணிக்க ஆரம்பித்தார். இப்படி 1934ஆம் ஆண்டு 93ஆம் ஆண்டு இவர் ஊழியத்துக்கு கடந்து சென்றார். ஆப்பிரிக்கா தேசத்துக்கு ஊழியத்துக்கு கடந்து சென்றார். அப்படி பயணத்துல அவர் ஊழியத்துல பயணம் செய்ய ஆரம்பித்த அந்த நாள்லயே அங்க இருந்த அநேகர் இவங்களை ரொம்ப சுவிசேஷத்தை கேட்கறதுக்கு, இவர் பேசுகிற பேச்சுல ரொம்ப கவரப்பட்டு அவர்கிட்ட சுவிசேஷத்தை கேட்கறதுக்கு ஆர்வப்படுத்தினாங்க. அதனால இவர் போய் அங்க சுவிசேஷம் சொல்லுகிறதுக்கு முக்கிய பங்கா டெய்லி 200க்கு மேற்பட்ட பிள்ளைகளுக்கு, 200க்கு மேற்பட்ட ஜனங்களுக்கு, அதுவும் மந்திரவாதிகள்ல கட்டுப்பட்டிருக்கிற மந்திரவாதிகளுக்கு இவர் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை சொல்ல முற்பட்டார். இவர் சொல்ல சொல்ல அந்த மந்திரவாதிகளுடைய உள்ளத்தெல்லாம் ஆண்டவர் தொட ஆரம்பித்தார். இவங்க வேதாகம சம்பவங்களை சொல்லி ஆப்பிரிக்கால இருக்கிற மக்களுக்கு புரிந்து கொள்ளுகிற விதத்துல இவர் படங்களை காட்டி சில சத்தியத்தை சொல்லி சில சுவிசேஷ வார்த்தைகளை அறிவித்து ஆண்டவர் பின்னே இவர் ஒரு பெரிய கூட்டத்தை ஏற்படுத்தினார். இப்படி இவர் ஒரு நல்ல ஊழியம் செய்து கொண்டிருந்த போது ஆப்பிரிக்கா தேசத்துல தொழு நோயாளிகள் பரவி கொண்டிருந்தாங்க. தொழு நோய் பரவிட்டு இருந்துச்சு. அப்ப இவர் ஒரு மிஷினரி, மருத்துவ மிஷினரி. அதனால எல்லாரும் அவருக்கு பின்னால இவ்வளோ பெரிய வியாதிக்கு மத்தியில என் ஜனத்தை காப்பாத்துகிறது எப்படி அப்படிங்கிற சூழ்நிலையில நின்று கொண்டிருந்த போது இவரோட சொந்த முயற்சியில இவரை மிஷினரியா அனுப்பின அந்த மிஷினரி ஸ்தாபனம் இவருக்கு உதவி செய்து ஒரு 1100 ஏக்கர் மதிப்புல உள்ள ஒரு பெரிய நில இடத்தை கொடுத்து வாங்கி கொடுத்து அந்த நிலத்துல தொழு நோயாளிகளுக்கென்றே ஒரு சில சின்ன சின்ன கூடங்களை ஏற்படுத்தி அதுல தங்குகிறதுக்கு, தொழு நோயாளிகள் வந்து தங்குகிறதுக்கு இட வசதியும், அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு தேவையான பொருட்களும், அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை செய்கிறதற்கான உபகரணங்களும், இது எல்லாமே அந்த ஒரே இடத்துக்குள்ள அடக்கி எல்லாவற்றையும் தன்னுடைய முழு முயற்சியில கட்டடங்களா எழுப்பி அந்த தொழு நோயாளிகளை பராமரித்து வந்தார்.
அதுல நிறைய பேர் தன்னுடைய சொந்த குடும்பத்தை சார்ந்த தன்னுடைய தாயாருக்கு, தன்னுடைய சகோதரர்களுக்கு இப்படிப்பட்ட வியாதி பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே இந்த வியாதியின் நிமித்தம் ஒதுக்கப்பட்டாங்க. ஒதுக்கப்பட்டதை நினைச்ச உடனே வருத்தப்பட்டு கொண்டிருந்த அநேகருக்கு இவர் தன்னுடைய அன்பின் கரத்தை நீட்டி, நாங்க உங்களை பார்க்கிறோம், நாங்க உங்களை ஆதரிக்கிறோம் அப்படின்னு கூப்பிட்டு அவங்கள ஆதரிச்சு அவங்களுக்கு தேவையான உபகரணங்களை செய்து அவங்களுக்கு தேவையான எல்லா காரியங்களையும் ஒழுங்குபடுத்தி கொடுத்து அந்த இடத்துல நல்ல நேர்த்தியா அவங்கள வளர்த்து சீக்கிரத்துல தொழு நோயாளிகளுக்கு நல்ல சுகம் உண்டாகுகிற மாற்றம் உண்டாகுகிறத அங்க இருக்கிற அநேகர் கண்டாங்க. 4000க்கு மேல இந்த இடத்துல தொழு நோயாளிகள் தங்க வச்சிருக்கிறாங்க. 4000 பேருக்கு மேல இவங்க இதுல தங்க வச்சிருந்து அவங்களுக்கு சுகம் கொடுக்கறதற்கு, அவங்களுக்கு ஆண்டவரை கொடுக்கறதுக்கு இவங்க முன் வந்தாங்க. இந்த கார்ல் பேக்கர் என்கிற ஒரு சகோதரருடைய ஒரு சின்ன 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 முயற்சிகள் ஒரு பெரிய மாற்றத்தை தந்து அங்க பரவி கொண்டிருந்த அந்த தொழு நோய்க்கு ஒரு முடிவை கர்த்தர் கட்டளையிட்டார். இப்போ ஒரு நல்ல மாற்றம் வந்துடுச்சு. எல்லாரும் அவங்கள அவருடைய வாஞ்சை, அவருடைய செயல்பாடுகளை ரொம்ப ஈஸியா இவங்களுக்கு ஒரு தொழுநோயாளிகளுக்கு ஒரு புது வாழ்வை கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லி அவர் அங்கீகரிச்சாங்க. எல்லாரும் அவர் மேல ஒரு பிரியம் வச்சிருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இவர் இப்படி ஆண்டவருக்காக தன்னை அர்ப்பணித்து தன் ஊழியத்தை செய்கிறத பார்த்து ஆண்டவர் அவங்களுடைய குடும்பத்தை, அவர் விட்டு வந்திருந்த அவருடைய தாயார், அவருடைய சகோதரி, இவங்களெல்லாம் கர்த்தரே பராமரித்தார். அவருக்கு தேவையான எல்லா காரியங்களையும் கர்த்தர் செய்து கொடுத்தார். அந்த சகோதரிக்கு ஒரு நல்ல திருமண வாழ்க்கையை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி கொடுத்தார். ஆண்டவரை தெரிந்து கொண்ட அந்த குடும்பம் ஒரு துளி கூட, ஒரு நாள் கூட வருத்தப்படுத்துகிற சூழ்நிலைகளை ஆண்டவர் அனுமதிக்கவே இல்லை. இதுக்கு காரணம் அர்ப்பணிப்போடு கடந்து சென்ற இந்த கார்ல் பேக்கர் என்கிற சகோதரர் அவருடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு அர்ப்பணித்ததினால் பெரிய மாற்றங்களையும் அநேக தொழு நோயாளிகளுக்கு புது வாழ்வை கொடுக்கிறவராகவும் தாயாக தகப்பனாக பலருக்கு இவர் காணப்பட்டார். இதற்கு காரணம் தான் எனக்கு படிப்பை தந்தீங்கன்னா நான் அதை உமக்கண்டே செலவழிப்பேன்னு அவர் அர்ப்பணித்த அந்த அர்ப்பணிப்பு இன்னைக்கு வரைக்கும் அவரை குறிச்சு பேசுகிற இடத்துல கர்த்தர் அவரை உயர்த்தி வைத்தார். இப்போ கார்ல் பேக்கர் மூலமாக நாம கற்றுக்கொள்கிற சத்தியம் என்ன அப்படின்னு சொன்னா, கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது ஆண்டவருக்காக நாம என்ன செய்வோம், ஆண்டவர் நம்ம கிட்ட கொடுத்திருக்கிற நன்றிகளுக்கு, கொடுத்திருக்கிற பலன்களுக்கு, தாளந்துகளுக்கு, திறமைகளுக்கு தக்கதாக நாம் அதை என்ன காரியத்துல அவருக்கென்று பயன்படுத்துகிறோம் என்பதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதனால நமக்கென்று கர்த்தர் கொடுத்திருக்கிற தாளந்துகளையும் திறமைகளையும் கர்த்தருக்காக பயன்படுத்துவோம். கர்த்தர் நம்முடைய எல்லா காரியங்களையும் ஒழுங்குபடுத்தி நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.